Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அதா்வாங்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸராக ஆகணும்னு ஆசை இருக்கு. அதுக்காக ட்ரை பண்ணிட்டும் இருக்காரு. பட் இவருக்கு ஆஸ்துமா இருக்கிறதுனால போலீஸ் வேலை கிடைக்காம போயிருது. அதனால ஹீரோ ரொம்ப மனவேதனையோட சரக்கு அடிச்சுட்டு இருக்காரு. அந்த சமயத்துல ஒருத்தர் ஹீரோ கிட்ட நீ ஃபாரன்சிக்ல வேலைக்கு சேருன்னு சொல்றாரு. அதனால ஹீரோ ஃபாரன்சிக்ல வேலைக்கு ஜாயின் பண்றதுக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி ஃபாரன்சிக் வேலையிலையும் ஜாயின் பண்ணிருந்தாரு. இந்த சமயத்துல ஹீரோ ஹீரோனிய ஒன் சைடா லவ் பண்றாரு. அவரோட லவ்வை ஹீரோனி கிட்ட சொல்லலாம்னு போகும்போதெல்லாம் சொல்ல முடியாம போயிருது. ஒரு நாள் ஒரு செலிபிரிட்டியும் அவங்களோட லவ்வரும் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடக்காங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஹீரோ கள இறங்குறாரு. பட் அந்த கேஸை நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டாம், அது என்னோட கேஸ், நாங்க இந்த கேஸை பாத்துக்கிறோம்னு சொல்லி ஒரு போலீஸ் ஆபீசரும் அவரோட மேல் அதிகாரியும் சொல்றாங்க. பட் அவங்க சொல்றதை கேட்காம ஹீரோ இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கடைசியா ஹீரோ அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சாரா இல்லையா, அந்த கொலைக்கான மர்ம பின்னணி என்ன, ஹீரோ தன்னோட காதலை ஹீரோனி கிட்ட வெளிப்படுத்தினாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மகேஷ் ரெட்டி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கார்த்திக் ராஜு, சிம்ரன் சௌத்ரி, ஐரா, மாரிமுத்து, அரவிந்த் கிருஷ்ணா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல யார் அந்த கொலையை பண்ணா அப்படிங்கிற மிஸ்ட்ரியை படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போனது படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. ஹீரோ அவரோட பெர்ஃபார்மன்ஸை செம சூப்பரா பண்ணியிருக்காரு. ஹீரோனியும் அவங்களோட ரோலை சரியா பண்ணியிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ்லாம் ரொம்ப டீடைல்டாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு. யார் அந்த கொலையை பண்ணிருப்பா அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு படத்தோட ஸ்கிரீன் பிளே சூப்பரா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. படத்தோட பிஜிஎம் கிரைம் த்ரில்லர் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்துல செகண்ட் பார்ட்டுக்கு லீட் கொடுத்து முடிச்ச விதம் ரொம்ப சூப்பரா இருக்கு. சொல்ல போனா செகண்ட் பார்ட் எப்போ வரும்னு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ற அளவுக்கு இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்துல நடந்த அந்த கொலைகளுக்கான ரீசன் இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. படத்துல உள்ள லவ் போர்ஷன் படத்துக்கு தேவையே இல்லாத மாதிரி இருக்கு. வில்லன் கதாபாத்திரத்தை ரைட்டிங்ல இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.